ஆனா இது நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் உறுதிமொழியை பல இடத்துல கொடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நான் பல இடத்துல கொடுத்திருக்கேன். நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் பல இடத்துல கொடுத்திருக்கோம். பட் இன்னைக்கு அது கார்பரேஷன், மாநில அரசு இருவரும் சேர்ந்து அது பண்ணணும். என்னைக்கு நாம ஆட்சிக்கு வர்றோமோ, என்னைக்கு நம்மால் இதை செய்ய முடியுமோ நாங்க செய்வோம். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுப்போம்னு சொன்னா நம்ம செஞ்சோம்னா இதை உறுதியாக நடக்கும். அதற்கான ஆண்டவன் காலம் கொடுப்பான். எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. இன்னைக்கு எம்எல்ஏ சொல்றாங்கிறதுக்காக கார்பரேஷன் செய்ய மாட்டாங்க. எம்எல்ஏ சொல்றாங்களுக்காக கலெக்டர் இடம் கொடுக்க மாட்டாங்க. எம்எல்ஏ சொல்றாங்க அப்படிங்கறக்காக ஆட்சியாளர்கள் வேலை செய்ய மாட்டாங்க.
சிவசேனா அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சட்டமன்றத்துல அவங்க இதை பத்தி பேசவே இல்லைன்னு சொல்றாங்க.
யாருங்கண்ணா?
சிவசேனா சிவசேனா அமைப்பு.
எந்த சிவசேனா? அண்ணன் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, பிராக்டிக்கலா பேசுவாங்க, பிராக்டிக்கலா பேசுவோம். இதை ஒரு எம்எல்ஏ அவர்கள் பொது இடத்துல தொடர்ந்து பேசுறாங்க, தொடர்ந்து பேசுறாங்க, எல்லா இடத்திலும் பேசுறாங்க. இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் சட்டமன்றத்துக்கே போறோம்ல, சென்னைக்கே போகலாம், கோயம்புத்தூர்ல பேசுறோம். எம்எல்ஏ அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. பொறுப்பு அமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா? எம்எல்ஏ அவங்க சொல்றாங்க, எதர் இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு பொறுப்பு இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ சொல்றாங்க வைக்கணும், இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லிட்டு. எல்லா முழு சிஸ்டமே ஒரு எம்எல்ஏவுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று கோயம்புத்தூர்ல கங்கணம் கட்டிக்கொண்டு முழு சிஸ்டமே வேலை பார்க்குது. அதை உடைச்சு வேலை பார்க்கறாங்க. நான் போன வாரம் பார்த்தேன், என்டிபிசி என்டிபிசி வேறு வேறு அமைப்பிலிருந்து அங்கன்வாடி அங்கன்வாடிக்கெல்லாம் நிறைய பண உதவி வாங்கி கொண்டு வந்து பதினோரு அங்கன்வாடிக்கு பண்றாங்க. ஏன் இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க? ஏன் அவங்க மத்திய அரசு நாடி போறாங்க? என்டிபிசி நிறுவனத்தை சார்ந்து அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டில் இருந்து எதுக்கு எம்எல்ஏ ஒன்றரை கோடி பணத்தை வாங்கிட்டு வந்து எதுக்கு அங்கன்வாடியை பண்ணணும்? ஏன் அங்கன்வாடி பண்றதுக்கு எம்எல்ஏ லெட்டர் எழுதுறாங்க, கலெக்டருக்கெல்லாம் என்னென்ன கை இல்லையானே கால் இருக்கலானே, அவர் பண்ண வேண்டியதானே? இன்னைக்கு எம்எல்ஏ அவர்களுக்கு எதிராக சிஸ்டமே இருக்கிறனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனத்தை அணுகி அணுகி செய்யறாங்க. அதெல்லாம் நம்ம தனியா ஒரு படம் போட்டு காட்டா வெக்கக்கேடு இந்த ஆட்சியாளர்கள். சும்மா முதலமைச்சர் அவர்கள் வரும் பொழுது எம்எல்ஏ மரியாதையை நடத்துறாங்க, அது முக்கியம் இல்லைங்கண்ணா. எம்எல்ஏ சொல்ற கொள்கைக்கு செஞ்சு கொடுக்கணும். அது செஞ்சு கொடுத்தாங்கன்னா நானே முதலமைச்சரை பாராட்டுறேன். எங்க செய்யறாங்க? அண்ணே அண்ணே நாங்க ஒண்ணு சொல்லியிருக்கோம் அண்ணே, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்க தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குழு அமைக்க போறோம். அந்த குழு இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு போகும். பஞ்சாப் விடுங்க, ஹரியானால இருக்கு, அசாம்ல இருக்கு, மத்திய பிரதேஷ்ல இருக்கு, மகாராஷ்டிரா, டெல்லி எல்லாம் பாக்குறீங்க. டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குறோம். அதனால முதலமைச்சர் அவர் என்னதான் குட்டியக்கரணம் போட்டாலும் மோடியினுடைய கேரண்டியை தான் மக்கள் நம்புவாங்க. டெல்லி இரண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல நாங்க பெண்களோடு இருப்போம், சகோதரிகளோடு இருப்போம், நீங்க பார்க்கத்தான் போறோம். ஆனா இது நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் உறுதிமொழியை பல இடத்துல கொடுத்திருக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நான் பல இடத்துல கொடுத்திருக்கேன், நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் பல இடத்துல கொடுத்திருக்கோம். பட் இன்னைக்கு அது கார்பரேஷன், மாநில அரசு இருவரும் சேர்ந்து அது பண்ணணும். என்னைக்கு நாம ஆட்சிக்கு வர்றோமோ, என்னைக்கு நம்மால் இதை செய்ய முடியுமோ நாங்க செய்வோம். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுப்போம்னு சொன்னா நம்ம செஞ்சோம்னா இதை உறுதியாக நடக்கும். அதற்கான ஆண்டவன் காலம் கொடுப்பான். எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. இன்னைக்கு எம்எல்ஏ சொல்றாங்கிறதுக்காக கார்பரேஷன் செய்ய மாட்டாங்க. எம்எல்ஏ சொல்றாங்களுக்காக கலெக்டர் இடம் கொடுக்க மாட்டாங்க. எம்எல்ஏ சொல்றாங்க அப்படிங்கறக்காக ஆட்சியாளர்கள் வேலை செய்ய மாட்டாங்க.
சிவசேனா அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சட்டமன்றத்துல அவங்க இதை பத்தி பேசவே இல்லைன்னு சொல்றாங்க சிவசேனா.
யாருங்கண்ணா? எந்த சிவசேனா? அண்ணன் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, பிராக்டிக்கலா பேசுவாங்க, பிராக்டிக்கலா பேசுவோம். இதை ஒரு எம்எல்ஏ அவர்கள் பொது இடத்துல தொடர்ந்து பேசுறாங்க, தொடர்ந்து பேசுறாங்க, எல்லா இடத்திலும் பேசுறாங்க. இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் சட்டமன்றத்துக்கே போறோம்ல, சென்னைக்கே போகலாம், கோயம்புத்தூர்ல பேசுறோம். எம்எல்ஏ அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. பொறுப்பு அமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா? எம்எல்ஏ அவங்க சொல்றாங்க, எதர் இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு பொறுப்பு இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ சொல்றாங்க வைக்கணும், இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லிட்டு. எல்லா முழு சிஸ்டமே ஒரு எம்எல்ஏவுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று கோயம்புத்தூர்ல கங்கணம் கட்டிக்கொண்டு முழு சிஸ்டமே வேலை பார்க்குது. அதை உடைச்சு வேலை பார்க்கறாங்க. நான் போன வாரம் பார்த்தேன், என்டிபிசி என்டிபிசி வேறு வேறு அமைப்பிலிருந்து அங்கன்வாடி அங்கன்வாடிக்கெல்லாம் நிறைய பண உதவி வாங்கி கொண்டு வந்து பதினோரு அங்கன்வாடிக்கு பண்றாங்க. ஏன் இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க? ஏன் அவங்க மத்திய அரசு நாடி போறாங்க? என்டிபிசி நிறுவனத்தை சார்ந்து அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டில் இருந்து எதுக்கு எம்எல்ஏ ஒன்றரை கோடி பணத்தை வாங்கிட்டு வந்து எதுக்கு அங்கன்வாடியை பண்ணணும்? ஏன் அங்கன்வாடி பண்றதுக்கு எம்எல்ஏ லெட்டர் எழுதுறாங்க? கலெக்டருக்கெல்லாம் என்னென்ன கை இல்லையானே, கால் இருக்கலனே, அவர் பண்ண வேண்டியதானே? இன்னைக்கு எம்எல்ஏ அவர்களுக்கு எதிராக சிஸ்டமே இருக்கிறனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனத்தை அணுகி அணுகி செய்யறாங்க. அதெல்லாம் நம்ம தனியா ஒரு படம் போட்டு காட்டா வெக்கக்கேடு இந்த ஆட்சியாளர்களுக்கு. சும்மா முதலமைச்சர் அவர்கள் வரும் பொழுது எம்எல்ஏ மரியாதையை நடத்துறாங்க, அது முக்கியம் இல்லைங்கண்ணா. எம்எல்ஏ சொல்ற கொள்கைக்கு செஞ்சு கொடுக்கணும். அது செஞ்சு கொடுத்தாங்கன்னா நானே முதலமைச்சரை பாராட்டுறேன். எங்க செய்யறாங்க? அண்ணே அண்ணே நாங்க ஒண்ணு சொல்லியிருக்கோம் அண்ணே. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்க தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குழு அமைக்க போறோம். அந்த குழு இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு போகும். பஞ்சாப் விடுங்க, ஹரியானால இருக்கு, அசாம்ல இருக்கு, மத்திய பிரதேஷ்ல இருக்கு, மகாராஷ்டிரா, டெல்லி எல்லாம் பாக்குறீங்க. டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குறோம். அதனால முதலமைச்சர் அவர் என்னதான் குட்டியக்கரணை போட்டாலும் மோடியினுடைய கேரண்டி தான் மக்கள் நம்புவாங்க. டெல்லி இரண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல நாங்க பெண்களோடு இருப்போம், சகோதரிகளோடு இருப்போம். நீங்க பார்க்கத்தான் போறீங்க.